Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. இன்னைக்கு கேரட் கீரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நாலு கேரட்டுங்க தோல் சீவி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பால் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாலும் கேரட்டும் நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ கேரட் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாங்க. நாலு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டுங்க நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு கிளா கிளாஸ் பால் விட்டு பல்ஸில் ஓட்டி எடுத்துக்கலாங்க. ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு தான் நான் கிளாஸில் மாற்றுறேங்க. இப்போ கேரட் கீர் ரெடிங்க. நான் பாதாம் பிசின் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இப்போ கேரட் கீர் ரெடிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.